Hi everyone, welcome to my channel. நாம் இப்போது ஒரு சின்ன குழந்தைக்கு ஃப்ராக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு டிசைனர் கிளாத்தும் ஒரு லைனிங் கிளாத்துக்காக ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கும் எடுத்திருக்கேன். அதோடு சேர்த்து வச்சு இந்த மாதிரி கவுன் மாதிரியும் இல்லாமல் பட்டுப்பாவாடை சட்டை மாதிரியும் இல்லாமல் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டிசைன் ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் இது ஃபுல்லாகவே சின்ன குழந்தைக்கு 3 மாதம் டு 6 மாதம் இருக்கிற குழந்தைக்கு, அதனால் உள்ளே எந்த இடத்துலையுமே குத்தல் இருக்காமல் ஒரு மாதிரி இச்சஸ் எதுவும் இல்லாமல் குழந்தைங்க அழாமல் இருக்கணுன்றதுக்காக உள்ளே ஃபுல்லாகவே ஸ்டிச்சஸ் எதுவுமே வெளியே தெரியாத அளவுக்கு தான் தைச்சிருக்கேன். பாருங்கள், இதில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஷோல்டருக்கும் அதே மாதிரி தான் அடித்து திருப்பியிருக்கேன் கிராஸ் வச்சு. அதே மாதிரி பாட்டமுக்கு வந்து லைனிங்கை மேலே உள்ள டாப்பு லைனிங்க்கு டாப் பாட்டமுக்கு மேலே வச்சு தைச்சி அதுக்கப்புறம் உள்பக்கமாக திருப்பியிருக்கேன். அதனால் உள்ளேயும் எந்த ஸ்டிச்சஸும் வெளியே தெரியாத அளவுக்கு வச்சாச்சு. பார்த்திங்களா, ஸ்டிச்சஸ் ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் பேக் சைடில் நான் ஜிப்புக்கு கவர் வச்சுருக்கேன். ஜிப்பும் குழந்தைங்களுக்கு அழுத்தக்கூடாது அப்படின்றதுனால ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுத்துலேயுமே ஜிப்புக்கு கவர் வச்சுருக்கேன். புரியும்னு நினைக்கிறேன் பார்த்தாவே. பின்னாடியும் குத்தக்கூடாது, இந்த சைடும் யாருக்கும் அழுத்தம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால இப்படி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பப்ஸ்லி மாதிரி கட் பண்ணி அதில் ஸ்டிச் பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு தையல் கொடுத்துருந்தேன். இது ஒரு வித்தியாசமான டிசைனாக இருந்துச்சு, சரி இது நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அதை கொடுத்துட்டேன். அப்புறம் நான் ஆம்ஹோல் ஜாயின் பண்ணும்போதும் கிராஸ் அடித்து தான் கொடுத்துருந்தேன். அதனால் அந்த இதுவுமே ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சைடு ஜாயின் பண்ணும்போது அவுட் சைட்லேருந்து பார்க்குறப்போ தெரியவே கூடாது, பேக் சைட்லேயும் ஸ்டிச்சஸ் தெரியக்கூடாது அப்படின்றதுனால ஃப்ரண்ட்டில் வச்சு ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேக்கில் திருப்பி திரும்பவும் தையல் போட்டிருக்கேன் சைடில். அதனால் உள்ளே எந்த ஸ்டிச்சஸுமே தெரியாது. இப்போ ஃபுல்லாக தச்சு முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். சைடில் கயிறு வச்சுருந்தேன், தேவைப்பட்டு அவங்க டைட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பெல்ட்டு மாதிரி கொடுத்துருந்தேன். இப்போ பரட்டி போட்டிருக்கேன் பாருங்கள், எங்கேயுமே ஸ்டிச்சஸே தெரியாது, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும். அதோடு இது காட்டன்றதுனால ரொம்ப இரிட்டேட் ஆகாது. இந்த மாதிரி தைச்சி கொடுத்தோன்னா குழந்தைங்க எப்போவுமே ஃபங்க்ஷன் டைமில் எப்போனாலுமே போட்டுப்பாங்க, எந்த பிரச்சனையும் வராது குழந்தைங்களுக்கு. ஃபுல் தையலுமே உள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி உட்காந்து ஆரி ஒர்க் கொஞ்சம் வச்சேன். வெறுமனை பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதனால் இப்போ பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நீட்டாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இது ஒரு 1 ஹவருக்குள்ளே ட்ரை பண்ணது தான். B7000 clue வச்சு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே ஸ்டிச் பண்ணி.